அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே 10 5 2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்தபடியே பல்வேறு மாவட்டத்தில் நல்ல மழை பெஞ்சிருக்குங்க. அதாவது நேற்றைக்கு நமக்கு ஒரு சொல்லியிருந்தோம், பொள்ளாச்சி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை இருக்கும்னு சொன்னோம். இன்றைக்கி கூட பெய்யலாம்னு சொன்னோம். நேற்று அறிவித்தபடி பெஞ்சிருக்கிறது. பொள்ளாச்சியில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் பல்வேறு இடங்கள் நல்ல மழை பெஞ்சிருக்கு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மற்றும் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் இங்கெல்லாமே கனமழை பெய்திருக்கிறது. சேலம் மாவட்டம் தெற்கேயும் மழை பெய்திருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் மற்றும் இந்த பெரம்பலூர் மாவட்டம் மேற்கு பகுதி, இதில் குறிப்பாக கரூரில் நேற்று நல்ல மழைங்க. கரூர் மாவட்டம் திண்டுக்கல்ல கூட மழை பெய்திருக்கிறது. ஆனால் இதில் வந்து மழை பெய்கிறதுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்கிறது, நேற்று கூட மழை பெஞ்சிச்சு தான். ஆனால் அதில் வந்து இந்த மதுரை மாவட்டம் மேற்கே மழை பெய்திருக்கிறது, ஆனால் கிழக்கே மழை இல்லை. அதாவது மதுரையிலேருந்து ஒரு 10-20 கிலோமீட்டர் உள்ள மேற்கு உள்ளே போனீங்கன்னா நல்ல மழை பெய்திருக்கிறது. ஆனால் மதுரையிலேருந்து இங்கே இந்த பக்கம் கிழக்கு நோக்கி வந்து மழை இல்லை. ஏன்னா இந்த ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிறது. மதுரை மாவட்டம் மேற்கே மழை, கிழக்கே மழை இல்லை. அதே போல் திண்டுக்கல்ல நேற்றைக்கு மழை பெய்திருக்கிறது. திண்டுக்கல் மேற்கே மழை பொழிவு, கிழக்கே பல்வேறு இடங்களில் தூறல் மழை மட்டுமே கொடுத்து விட்டு ஒதுக்கிவிட்டது. இப்படி ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மழை பெய்யக்கூடியதில் ஒரு கனமான மழையாக பெய்து கொண்டு வருகிறது. இந்த கோடை மழை என்றாலே இப்படி தாங்க பெய்யும். அதாவது கோடை மழை என்றாலே ஒரு சில நாள் பரவலாக மாறும், ஒரு சில நாள் மழை இல்லாத மாதிரி அங்கங்கே இருக்கும், ஒரு சில நாள் மிக குறைந்து தீவிரமாக காணப்படும். அந்த காற்று குவிதல், ஈரப்பதம் காற்று எந்த இடத்துல அதிகமாக சந்திக்கிறதோ அந்த இடத்துல மட்டும் திடீரென்று மழை உருவாகி தீவிரமாய் பெய்யும். இதோடைய தன்மை எப்போதுமே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அது பரவலாக பெய்தா கூட அங்கே வந்து ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். எனவே தயவு செய்து கவலைப்படாதீங்க. இன்னும் ஏகப்பட்ட இடங்களில் மழை பெய்யாமல் இருக்குது. அது இன்னும் டெல்டாவில் மழை பெய்யலை, வட கடலோரத்தில் இன்னும் மழை பெய்யலை, அங்கே எல்லாம் ஒரு சில இடத்துல இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதாவது இன்னமும் ஒரு தீவிரமான மழை அப்படிங்கிறது இல்லை. அதாவது மழை பெய்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கிறது. அதாவது ஈரோடு மாவட்டம் மழை பெய்தாலும் ஈரோடு மாவட்டம் மேற்கே மழை பெய்யாது, கிழக்கே மழை இல்லை. அதாவது ஒரு மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்ய மாட்டேங்குது. இதுதான் ஒரு பிரச்சனை. எனவே தயவு செய்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த காற்று சுழற்சி கண்டிப்பாக நம்ம தமிழகம் நோக்கி தான் வரும். வருவதற்கு அதிக வாய்ப்பு தான். தற்பொழுது அந்த காற்று சுழற்சி அது இலங்கையிலேருந்து தென்கிழக்கே 900 கிலோமீட்டர் அப்பால இருக்குது. அது இன்னும் நெருங்கலை. அது இன்னும் ஒரு 800 கிலோமீட்டர் இலங்கையிலேருந்து தென்கிழக்கே 800 கிலோமீட்டர் அப்பால தான் இருக்குது. அது வந்து மே 14ஆம் தேதி தாங்க நெருங்கும். மே மாதம் 14ஆம் தேதி தான் நம்ம தமிழகம் அருகே வரும். இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? இன்றைக்கி தேதி 10, 11, 12, இன்னும் ஒரு 3 நாட்கள் இருக்குங்க. இடையில ஒரு 3 நாள் மட்டுமே இருக்குது. இந்த 3 நாள் வந்து மழை பெய்யும். ஆனால் ஒதுக்கி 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 பெய்யும். இப்படி பெய்து கொண்டே இருக்கும். ஆனால் தினசரி மழை உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி இடம் மாறி இடம் மாறி இடம் மாறி பெய்து கொண்டே இருக்கும்.
ஆனால் அந்த சுழற்சி, அந்த நிகழ்வு தமிழக அருகே வரும்போது என்ன ஆக போகுதுன்னா பரவலாக மாறப்போகுது. அதாவது கடலிலிருந்து மேகங்கள் வரப்போகுதுங்க. அது வந்து ஒரு மழைக்காலம் போல் பெய்ய போகுது. அது வந்து ஒரு வடகிழக்கு பருவமழை போல் காட்சி தரப்போகுது. அதாவது நம்ம வடகிழக்கு பருவமழை காலம் பார்த்துருப்போம், கடலிலிருந்து மேகங்கள் எப்படி வருமோ அதே போல் வரப்போகுது. எனவே இதனால் தயவு செய்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இதுவரைக்கும் மழை பெய்யாத அனைத்து இடங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. வட மாவட்டங்களுக்கும் மிக கனமழை இருக்குது. சென்னைக்கெல்லாம் 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை காத்திருக்கிறது. அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும் 10 முதல் 20 சென்டிமீட்டருக்கு மேலே மிக கனமழை காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் பல்வேறு இடங்கள், அதாவது தென் மாவட்டம் முழுவதும் மிக கனமழை தான். அந்த காற்று சுழற்சியால் தென் மாவட்டங்கள் முழுவதுமே மிக கனமழை 10 முதல் 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை காத்திருக்கிறது. மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், கர்நாடகா மாநிலம், ஆந்திரா தெற்கு பகுதி மற்றும் இந்த வட மாவட்டம் உள்பகுதி, வடகடலோரம், உள் மாவட்டம், விழுப்புரம், விருதாச்சலம், புதுச்சேரி, ஒட்டுமொத்த தமிழகத்தில் கூடிய 38 மாவட்டங்களுக்கும் அந்த சுழற்சியால் அதீதமான மழைப்பொழிவு இருக்கிறது. எப்போதுமே நம்ம பக்கம் ஒரு நிகழ்வு இருந்தால் அது வந்து ஒரு பெருமழையை கொடுக்கும். நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, அந்த சுழற்சி நெருங்கும் போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த காற்று நம்ம தமிழகத்தில் குவிக்கும். அதாவது இந்திய பெருங்கடல் ஒட்டுமொத்த நீராவி காற்றும் நம்ம அந்த சுழற்சி வந்து என்ன பண்ண ஈர்க்க போகுது. அப்படி ஈர்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த சுழற்சி நம்ம தமிழகம் அருகே தான், அதாவது இலங்கைக்கும் நம்ம இடைப்பட்ட அந்த கடல் பகுதி இருக்கும். அப்படி சுழலும் போது என்ன ஆகும்னா, ஒட்டுமொத்த ஈரப்பதம் காற்றும் நம்ம மேற்கு காற்றும் அந்த கேரளா வழியாக நுழையும். அதே போல் இந்திய பெருங்கடல் காற்றும் தமிழக கடலோர மாவட்டம் வழியாக உள்ளே நுழையும். இப்படி உள்ளே நுழைந்து கொண்டே இருக்கும். அதாவது தெளிவாக சொல்லப்போனால் மிக கனமழை கண்டிப்பாக உண்டுங்க. இந்த சுழற்சியால் மிக கனமழை உண்டு. ஏன் பல்வேறு இடத்துக்கு கூட ஒரு ஏரி குளங்களை கூட கொஞ்சம் ஓரளவு நிரம்பலாங்க. ஒரு ஏரி குளங்களை கூட இப்போல்லாம் வறட்சியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த வறட்சி எல்லாமே நீங்கி ஓரளவு தண்ணீர் நிற்கலாம். ஒரு அரை குளம், ஒரு அரை வாய்க்காகலாம் கொஞ்சம் தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சம் போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மழை இருக்கிறது அந்த சுழற்சியால். எனவே இதனால் தயவு செய்து பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக மழை உண்டு. இன்றைக்கி ஒரு 3 நாட்கள் மட்டும் பொறுத்துக்கொள்ளணும். இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு மட்டும் மழை வந்து ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதாவது ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும், இடம் மாறி இடம் மாறி பெய்யும். இன்றைக்கி வந்து மழை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அந்த வட மாவட்டம் உள்பகுதி, கர்நாடகா எல்லையோரத்தில் மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் ஈரோடு, சேலம், நாமக்கல் இங்கெல்லாம் மழை இருக்குது இன்றைக்கி. அதே போல் தென் மாவட்டங்களையும் இன்றைக்கி ஆங்காங்கே சற்று தீவிரமான மழை இருக்கும். அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மேற்கு பகுதி, அந்த கோயம்புத்தூர், பொள்ளாச்சி கூட இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களில் இன்றைக்கி கண்டிப்பாக மழை இருக்குது. இன்னை விட நாளை மிக அதிகமான மழைப்பொழிவு, நாளை விட நாளை மறுநாள் அதை விட அதிகமாக மழைப்பொழிவு. இப்படி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு மென்மேலும் அதிகரிக்கும். அது குறிப்பாக மே 13ஆம் தேதிக்கு மேலே மிக ஒரு நீண்ட பருவத்தில் மழை மாறிவிடும். அந்த சுழற்சி நெருங்க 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 மழைப்பொழிவு அப்படியே அதிகரிக்கும்.
எனவே தெளிவாக சொல்லப்போனால் கண்டிப்பாக மழை இருக்குது. என்னிடம் நீங்கள் கேட்டிங்கன்னா சார் மழை வருமா வராதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மழை வருங்க. தயவுசெய்து பொறுமையாக இருங்க. வட மாவட்டம் இப்போ ராணிப்பேட்டையெல்லாம் மழையே இல்லை. அது திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் மழை பெய்து விட்டது. ஆனால் இது ராணிப்பேட்டையில் மழை இல்லை. அதே போல் சென்னையில் மதுராந்தகம், சென்னையில் ஒரு சில இடத்துல மழை பெய்யுது. அந்த சென்னையோட மாநகர புறநகர் பகுதி இன்னும் சென்னையில் பெரும்பாலான மழை இல்லை. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சென்னை இந்த கடலோர மாவட்டம் முழுவதுமே அதிகமான மழை இருக்கும். அந்த சுழற்சி நெருங்கும் பொழுது கடலோர மாவட்டம் முழுவதுமே ஒரு அதீதமான ஒரு வடகிழக்கு பருவமழை காலத்தில் எப்படி மழை பெய்யுமோ அதே போல் மழை பெய்யலாம். ஒரு மிக கனமழை கூட கண்டிப்பாக இருக்கிறது. அதுபோல் டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தயவு செய்து பொறுமையாக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை இருக்குங்க. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். உங்கள் இடங்களுக்கும் மழை இருக்குது. உங்கள் மாவட்டம், தாலுக்கா, ஊரெல்லாம் மிக கனமழை கண்டிப்பாக இருக்குது. அந்த சுழற்சி நெருங்கும் பொழுது அதி தீவிரமான மழை இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு 3 நாட்கள் மட்டும் மழை பெய்யும். இதை இன்றைக்கி நாளைக்கு ஒரு 3 நாட்கள் மட்டும் மழை பெய்தால் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்யும். அந்த சுழற்சி நெருங்கும் பொழுது பரவலாக மாறிவிடும். நன்றி.